மதுரை சோழவந்தான் அருகே மன்னாடிமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ முத்தையா சாமி மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மன்னாடிமங்கலம் கிராமம் கல்லங்காடு தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தையா சாமி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6 மணி முதல் காலையாக வேள்வி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து இரவு 9 மணி அளவில் நடைபெற்று கணபதி ஹோமம் நடைபெற்று 21 பந்திகள் தெய்வங்களின் ஹோமம் மற்றும் பரிகார தேவதை ஹோமங்கள் மகா பூர்ணாகதி நடைபெற்று மகா தீபாராதனையுடன் முதல் கால யாக பூஜை நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை தொடங்கி கோமாதா பூஜை, கன்னியா பூஜை பூஜையுடன் முத்தையா சாமிக்கு 21 பந்தி தெய்வங்கள் மற்றும் பரிவார தெய்வங்களின் விசேஷ மூலிகை ஹோமங்கள் பூஜையுடன் மகா பூர்ணகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணி அளவில் முத்தையா சாமி மாரியம்மன் கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
மகிஷாசுரமர்த்தி ரம்யகவர்த்தினி சைலசுதே மங்கள ரூபிணி மதியலு சோழினி மன்மதபாணியலே சங்கட சௌந்தரியே கங்கண பாணிய கனிமுகம் கந்தன கற்பக காமினியே ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகல்
தாதரு தப ஒளி தாருளு மதியொளி விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூட்டிடுவார். ஜய ஜய சங்கரி
கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொலி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி
என்னை கொடுத்த நல் குமரியலே சங்கடம் தீர்த்திட சமரத செய்தனர் சக்தியனாகே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி கண்ணொளி அதனால் கருணையை காட்டி.
என்னைய
आयुः दीर्घायुः सबद्धो यदग्निं पूर्वहं भरत्यदाग्निहोत्रम वागधेयेनैवैनं प्रणयति ब्राह्मण।
பிரத்யட்சமாக வஸ்திராகுதி நடைபெற இருக்கிறது. அனைத்து மெய்யன்பர்களும் தரிசனம் செய்து கொள்ளும்படி.
ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु दुष्टाः दुर्गा देवी हुं शरणमः। ऊर्ध्ववृद्धि बहुलान दुर्विभवातोकाय तनयाय शय्योः विश्वानिनो दुर्गः जातवेदस्मिन् गन्धनावादुरितादिपरिमग्निहोमवेम परमानन्दाः
सर्वं बिभ्रयत्वमभ्यञ्जसौ
धीमहि।
प्रचोदयात्।
गौरीमिमाय सलिलानि दक्षध्येकपदी द्विपदी धातुष्पदी।
अष्टावधे नववधे बभूवसे सहस्राक्षरावरणेभ्यो वन्दे।
महामुत्तमार्यं विहायी नमः।
मङ्गलाकाली भद्रकाली कपालिनी।
क्षमा शिवदात्री स्वाहा।
पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति। सप्तते अग्ने समिध सप्तजह्वा सप्तरे सप्तधाम प्रियाणि सप्तकृतेन स्वाहा।
श्रवणाय महाराजाय नमः। श्री मुत्तया स्वामिने नमो।
எல்லாரும் குலவை போடுங்கம்மா, குலவை போடுங்க. காளியம்மன் கோபுரத்துல இருந்து பாருங்க. ஓம்
வர்ணாய குண்டேந்துகமலாய விஷ்ணுவாஹ தன்ஹாவரண பிரச்சோதயாத்.
வேத முதலாயிருந்த சிங்கரூபமாய் விளங்குகின்ற விரணியகம் என்றும் வாமம் என்றும் ராமம் என்றும் பௌத்தம் என்றும் துட்டரை அடைக்க மோகினி வேடங்கொண்டவராய்
தன்ஹாவரண பிரச்சோதயாத்.
வேதியனாய் தோன்றி
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். ஓம் பவாய தேவாய நமः, சர்வாய தேவாய நமः, ஈசானாய தேவாய நமः, பசுபதே தேவாய நமः, ருத்ராய தேவாய நமः, உக்ராய தேவாய நமः, பீமாய தேவாய நமः, மகதோ தேவாய நமः.
நல்லா தேய்ச்சிருங்க, எல்லாரும் பெருக்கமா தேய்ச்சிருங்க. மேல நிக்கிற நண்பர்கள் அனைவருக்குமே நல்லமா தேய்ச்சிருங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கொலை விடுங்க, பொம்பளை கொலை விடுங்க.
நட்சத்திர கடகராச ஜாத சாமரபாண்டிய நாமதேஸ்ய.
பெண்கள்லாம்.